வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த சீன ராணுவ நரிகள்லாம் எதுக்காக அருணாச்சல பிரதேச பகுதிக்குள்ள அடிக்கடி நுழையிறாங்க, அத்துமீறுறாங்க அப்படின்ற சந்தேகம் நமக்கு ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு இதுதான் காரணமா இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் இப்ப எழும்பி இருக்குங்க. ஒரு அரிய வகை மூலிகை, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம மனுஷங்களுக்கு ஒரு பெரிய குணம் இருக்கும் பாத்தீங்களா? அதாவது அரிய பொருள்னு ஒரு விளம்பரம் வெளியே வந்துட்டாலே போதும், அதை தேடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அது உணவுப் பொருளா இருக்கலாம், இல்லைன்னா மிகப்பெரிய மருத்துவ பொருளா இருக்கலாம், இப்படி எதை வேணாலும் இருக்கலாம். ரொம்ப ரேர் பீஸ் இதுன்னு சொல்லிட்டாலே போதும், நம்ம மனுஷங்களுக்கு பேராசை அப்படியே தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட பேராசையின் வெளிப்பாடா ஒரு மூலிகை பொருளை இப்ப வரைக்கும் நிறைய பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அது கிடைக்குது, கிடைக்காத பொருளே கிடைக்குது, ஆனா மார்க்கெட்ல செம காஸ்ட்லி அது. அது மட்டும் இல்லாம அது கொஞ்சம் ரேருன்றதுனாலேயே தேடுறவங்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் அந்த மூலிகை பொருள். இது பேரு கார்டிசெப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரிய வகை மூலிகைங்க இது. இந்த கம்பளி பூச்சி தேனிலாம் இருக்கு பாத்தீங்களா, இதை பாதிக்கிற ஒரு பூஞ்சை, ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல நம்ம. அப்பேற்பட்ட இதை தேடிதான் பல பேரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு நாட்டை சேர்ந்தவங்க நினைக்காதீங்க, பல நாடுகளை சேர்ந்தவங்க தேடுறாங்க. இதுதான் ஹைலைட்டு. இது ஆக்சுவலா ஒரு விலங்கு தாவரம், இது ரெண்டுத்தோட கலவைன்னு சொல்லலாம். ஒரு வாஸ்ப் இருக்குன்னா அதுல இருந்து இந்த ஃபங்கஸ் அப்படியே ஃபார்ம் ஆகி இந்த அரிய வகை மூலிகையா கார்டிசெப்ஸா அது உருமாறி நிற்கும். இந்த அளவுக்கு வித்தியாசமா வளரக்கூடியதான் இது. எந்த ஒரு குறிப்பிட்ட அரிய மூலிகை மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எவ்வளவு நோய்கள் அது தீர்த்துடும், அது இதுன்னு பல பேரை இப்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க, இப்ப வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அறிவியல் சான்றுன்றது இப்ப வரைக்கும் அப்பட்டமா இல்லை. இதை மக்கள் நீங்க ரெண்டா எடுத்துக்கலாம். ஒண்ணு, இது மார்க்கெட்டுக்கு முழுமையா மருந்து வடிவத்துல வந்துருச்சு அப்படின்னா நிறைய நோய்க்காரணிகள் சார்ந்த மருந்துகளை ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருப்பாங்க பெரிய பெரிய நிறுவனங்கள். அவங்க பிசினஸ் அடிவாங்கன்றதுனால இவங்க இதை பெருசா உலகளாவிய ரீதியில அங்கீகரிக்காம மேபி இருந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே நோய்கள் எல்லாம் தீர்க்கிற காரணம் இதுக்கு இருக்காதுப்பா அப்படின்னு நீங்க நம்பலாம். It's up to you, இதை உங்ககிட்டே விட்டுறேன். ஆனா அறிவியல் சான்று இல்லாத ஒரு சில நம்பிக்கைகளை பத்தி மட்டும் நான் இப்ப சொல்றேன். டிசிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சீன பாரம்பரிய மருத்துவம். இதுல தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான இடுபொருள் தான் இந்த கார்டிசெப்ஸ். ஆக்சுவலா இதை வச்சுக்கிட்டு அவங்க தயாரிக்கிற மருந்துகளால சோர்வு, உடல் சோர்வுல ஆரம்பிச்சு சிறுநீரக நோய் வரைக்கும் தீர்க்க முடியும்னு அவங்க இப்போ வரைக்கும் ஆழமா நம்புறாங்க. அண்ட் புற்றுநோய் வளர்ற செல்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த செல்களை வளர விடாம தடுக்கிற ஆற்றலும் இந்த கார்டிசெப்ஸ்க்கு இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. இந்த புற்றுநோய்கள் எடுத்துக்கிட்டா நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், தோல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய்னு இத்தனை வகையான புற்றுநோய்களோட செல்களையும் தடுக்கிற திறன் இந்த கார்டிசெப்ஸ்க்கு இருக்குன்னு சீனர்கள் இப்ப வரைக்கும் அதை பிரயோகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதானப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்பிக்கை எல்லாம் கடந்தது இல்லையா.
ஒரு சில ஆய்வாளர்கள் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்டிசெப்ஸ் அப்படின்றது நம்ம உடல் சோர்வு இருக்குல்ல, இதை நீக்கும், தசை திசு வீக்கம், அந்த அழற்சின்னு சொல்லுவோம் இன்ஃப்ளமேஷன் இங்கிலீஷ்ல, அந்த பிரச்சனைக்கும் இது மருந்தா பயன்படுதுன்னு சொல்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமா, ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குல்ல அதை முழுமையா போக்குமா, அறிவாற்றல் குறைஞ்சிட்டே வரும் பாத்தீங்களா, இந்த ஞாபக சக்தி குறையிறதுலாம், இது போல நபர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக்குற திறனும் இந்த கார்டிசெப்ஸ்க்கு இருக்கிறதா சொல்றாங்க. ஆயுளை நீட்டிக்க முடியும்னு கூட சொல்றாங்க ஒரு சில ஆய்வாளர்கள். ஓகேவா, அறிவியல் பூர்வமா ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படலை, ஜஸ்ட் அவங்களோட கூற்றா மட்டும்தான் இருக்கு ஆயுள் வரைக்கும் நீட்டிக்க முடியும்னு. இளமையான தோற்றத்தை தொடர்ந்து பெறத்துக்கும், அதாவது வயசே ஆகாத அளவுக்கு உங்களோட தோற்றத்தை மெயின்டைன் பண்ற அளவுக்கு இது உதவுன்றாங்க. உயிரணு ஆற்றல் இருக்கு பாத்தீங்களா, இதை அதிகரிக்கவும், அல்சைமர், பார்க்கின்சன் டிசீஸ், அப்புறம் இந்த டைப் டூ டயபெட்டிஸ், நீரிழிவு இதுவும் உள்ள வருது, இருதய கோளாறு, இத்தனை ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ற ஒரு திறன் இந்த கார்டிசெப்ஸ்க்கு இருக்கிறதா ஒரு சில ஆய்வாளர்கள் கூற்றுப்படி இப்ப நம்பப்பட்டுட்டு இருக்கு. இந்த அறிவியல் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படாத இந்த நம்பிக்கைகள் இருக்கு பாத்தீங்களா, இதை தொடர்ந்து போனீங்கன்னா பக்க விளைவுகள் சம்பந்தமான விஷயத்தையும் அவங்களே பதிவு பண்றாங்க. அதாவது வயிற்று கோளாறு, குமட்டல், வயிற்றுப்போக்கு, வறண்ட வாய், இந்த ட்ரை மவுத்துன்னு சொல்லுவோம், இப்பேற்பட்ட பிரச்சனைகள் சைடு எஃபெக்ட்ஸா இந்த கார்டிசெப்ஸை உட்கொள்றதுனால ஏற்படணும்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த கூற்றுகள்லாம் மேபி உண்மையா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், எவ்வளவு பெரிய மார்க்கெட்ல அடிவாங்கும், யோசிச்சு பார்க்க முடியுதா? சரி, அதை விடுங்க. இந்த கார்டிசெப்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமயமலையில மூன்றாயிரம் அடியில இருந்து ஐந்தாயிரம் அடி வரைக்கும் அவ்வளோ உயரத்துக்கு போனாதான் இந்த மூலிகையை பெற முடியும்னு சொல்றாங்க. அண்ட் தென்மேற்கு சீனாவிலையும் இந்த மூலிகை கிடைக்குதான். ஆனா ரொம்ப ரேராங்க, இது அங்க கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்குமா. பாலுணர்வை தூண்டுற ஒரு பண்பு இதுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த ஒரு தன்மையின் காரணமாவே Himalayan Viagra அப்படின்ற சிறப்பு பெயரும் இந்த கார்டிசெப்ஸ்க்கு இருக்கு. இதை அங்க இருக்க லோக்கல் பீப்புள்லாம் இந்த லவ் ஃபிளார் அப்படின்னு அழைக்கிறாங்க, காதல் மலராம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்களா ஒரு தோற்றம், இதுதாங்க அந்த கார்டிசெப்ஸோட தோற்றமே. பாக்குறப்ப உங்களுக்கு ஒரு உயிரினத்தோட டச் ஒன்று கிடைக்கும். எஸ், கம்பளி பூச்சி டச் ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலா இந்த பட்டாம்பூச்சியோட கூட்டு புழு தோற்றம் இருக்குல்ல, அதுவும் இப்படிதான் இருக்கும். இதனால ஆங்கிலத்துல இதை கேட்டபில்லர் ஃபங்கஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுக்கு இன்னும் ஒரு சில பெயர்கள் ஆங்கிலத்திலே பார்த்தீங்கன்னா ஜாம்பி ஃபங்கஸ் அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் கேட்டபில்லர்னு இத்தனை பெயர்கள் இருக்கு. அவங்களே புதுசா இருக்க இந்த விஷயத்துக்கு அவங்களே இவ்வளவு பெயர்கள் வச்சிருக்காங்கன்னா நம்ம இந்தியா சைனால இது பழக்கப்பட்ட ஒண்ணு. அப்ப இங்க எவ்வளவு பெயர்கள் இருக்கணும், அதை பத்தி இப்போ ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். இந்த கார்டிசெப்ஸ்க்கு இந்தியால பாத்தீங்கன்னா கீட்டா ஜாடி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதாவது பூச்சி மூலிகைன்னு அர்த்தம். இதோட ஷேப் இருக்குல்ல பூச்சி மாதிரி, இதனாலதான் பூச்சி மூலிகைன்னு சொல்றாங்க. சைனால டாங் சாங் ஷியாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இதை. நேபாளத்துல யாட்சா கும்பா அப்படின்னும், திபெத்துல யாட்சா கன்பு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த கார்டிசெப்ஸ்க்கு இவ்வளவு பேர்கள் இருக்குல்ல, இது எல்லாம் தாண்டி யூனிக்கான இன்னொரு பேரும் இருக்குங்க. அதுதான் இமயமலையின் தங்கம். எதுக்காக இந்த பெயர் வந்திருக்குன்னா, தங்கம் அளவுக்கு இதுவும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கு அமௌண்ட்ல. ஸோ அதுக்காக தான் சர்வதேச சந்தையில இந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கார்டிசெப்ஸ்க்கான விலை அப்படின்றது சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு கிலோ கார்டிசெப்ஸ் பத்து லட்சம் ரூபாயில ஆரம்பிச்சு பதினேழு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலை போகுது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்றேன். இப்ப டிமாண்ட் அதிகமா இருக்குல்ல, ஸோ இந்த விலை பல மடங்கு அதிகரிச்சிருக்கலாம். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே தாவை தீர்ந்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கள்ள சந்தையில டூப்ளிகேட்டா இந்த ப்ராடக்டை நிறைய வித்துக்கிட்டு இருக்காங்க. சீனால இருந்து வெளிநாடுகளுக்கு அதிகப்படியாக ஏற்றுமதி செய்யப்பட்டுட்டு இருக்கு. சைனா ஒரு டூப்ளிகேட் தேசம், ஸோ அங்க ஒரிஜினல் கார்டிசெப்ஸ் தான் அவங்க ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்களா என்ன? ஸோ ரைட் விடுங்க, அதுக்குள்ள நம்ம ஏன் போகணும். சமீப காலமா பாத்தீங்கன்னா இந்த சீன பகுதியில இந்த கார்டிசெப்ஸோட விளைச்சல் அப்படின்றது குறைஞ்சிருக்கான். அங்க பற்றாக்குறையும் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. ஸோ சீனால இந்த தேவை ரொம்ப பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எந்த ஒரு பொருளுக்கு டிமாண்டு தேவை அதிகரிக்குதோ அந்த ஒரு பொருளுக்கு தான் விலை உச்சத்தை தொடும். இப்ப அப்பேற்பட்ட நிலைமையில தான் கார்டிசெப்ஸ் இருக்கு. இந்த நேரத்துல இந்தோ பசிபிக் உயர்மட்ட தொலைத்தொடர்பு மையம் ஒரு தகவலை வெளியிட்டு இருக்குங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? மூலிகையை தேடி சீன வீரர்கள், அதாவது பிஎல் இருக்குல்ல, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி, சீன ராணுவம், அந்த ராணுவ வீரர்கள் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இமயமலை பகுதிகளில். அவங்களோட பிரைமரி டார்கெட்டா இருக்கிறது அருணாச்சல பிரதேசம்னு சொல்றாங்க. சமீப காலமா நம்மளோட எல்லை அருணாச்சல பிரதேச பகுதி இருக்குல்ல, அதுக்குள்ள சீனர்கள் அத்துமீறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பூதாகரமா மாறிச்சு பாத்தீங்கன்னா, கைகளை பொறிக்க போச்சு பாருங்க. நம்ம இந்தியன் பார்லிமெண்ட்ல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முதற்கொண்டு விளக்கம்லாம் கொடுத்திருந்தாங்க. அங்க என்ன நடந்துச்சு, நம்ம வீரர்களுக்கு பெரிய காயம் எதுவும் ஏற்படலன்னு சொல்லியிருந்தாரு, ஒருத்தர் கூட உயிரிழக்கல அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா கைகலப்பு அங்க நடந்திருக்கு, அதையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இது போல அடிக்கடி அருணாச்சல பிரதேசத்துல சீன நரிகள் ஊடுருவுறாங்கன்னா இந்த மூலிகையை தேடி வர்றதும் அவங்கள ஊடுருவல முயற்சிக்கு ஒரு நோக்கமா இருக்குமா? எதுக்காக இந்த சந்தேகம் இங்க பிறக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சீனால இருக்க மூலிகை நிறுவனங்களா இப்ப என்ன பண்ணிருக்கு, இந்த மலைப்பகுதிகளை சுத்தி இருக்கிற உள்ளூர் மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு பணத்தை அள்ளி இறைச்சிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன தெரியுமா டாஸ்கை முன் வச்சிருக்காங்க, இந்த மலையில ஃபுல்லா நீங்க சுத்துங்க, ஏன்னா அங்கதான் இருக்கீங்க நீங்க, முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லா நீங்க ஆக்கிரமிக்கும் ஒரு ஒரு பகுதிகளையும், அங்க போயிட்டு மூலிகை இந்த கார்டிசெப்ஸை கண்டுபிடிச்சி அதை அறுவடை பண்ணி கொண்டு வாங்கன்றதான் இவங்களுக்கான டாஸ்கா. ஏப்பா சீனா மூலிகை நிறுவனங்கள் இவ்வளவு தூரம் இதுல பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ம இந்தியாவில இதோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் சொல்றேன். இந்த கார்டிசெப்ஸ் விற்பனை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில தடை விதிக்கப்பட்டிருக்க ஒண்ணு பேண்டு. ஆனா சீனாவுக்கு கடத்துற வேலை இங்க இங்க நம்ம இந்தியாவோட எல்லை பகுதி இருக்கு, அங்க ஜரூரா நடந்துகிட்டு இருக்கிற இன்னொரு தகவலும் இருக்கு. குறிப்பா எந்த இடம்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் இருக்குல்ல, அங்க அந்த பார்டர்ல இருந்து. ஏன்னா நேபாளத்தோட எல்லை அப்படின்றது உத்தரகாண்டோட நீட்சி அடைஞ்சிருக்கும். ஸோ உத்தரகாண்ட் அப்படின்றதும் இமயமலை தொடர்கள் ஒரு பகுதியாக தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்க இருந்து எடுக்கப்படுற இந்த கார்டிசெப்ஸை அப்படியே நேபாளத்துக்கு கொண்டு போயிட்டு அங்க இருந்து சீனாவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்படி நடக்கிற பயணம் இருக்குல்லங்க, இந்த நேரத்தின் போது ஒரு துண்டு, ஒரே ஒரு துண்டு கார்டிசெப்ஸோட விலை இருநூற்று ஐம்பது ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விலையா நிர்ணயிக்கப்பட்டிருக்கான். ஒரு துண்டு எவ்வளவு விலை பார்த்தீங்களா?
அதுவும் பிளாக் மார்க்கெட் பண்ண போனா இன்னும் அது அதிகமாக போகும் விலை. இந்திய அரசு தடை பண்ணியிருக்காங்க இதோட விற்பனை இங்க. ஆனா அதையும் தாண்டி இலைமறைவு காய்மறைவு இது போல கடத்தல்கள் நடந்துகிட்டு இருக்கிறதா தகவல் வருதுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிறத விட பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்தாங்கன்னா சிறப்பா இருக்கும்னு நம்புறேன். இந்த கார்டிசெப்ஸோட நான்கு படிநிலைகள் இருக்கு. அதை முற்று முழுதா இப்ப நீங்க பாருங்க, அப்பதான் இயற்கையில இது எவ்வளவு யூனிக்கா படைக்கப்பட்டிருக்க விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த மொத படிநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாஸ்ப்ல இருந்து கார்டிசெப்ஸ் வளர ஆரம்பிக்குது. எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த ஒரு புகைப்படம் பார்க்கறதுக்கு. இதுல ரெண்டாவது படிநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்டிசெப்ஸ் மிலிட்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது ஸ்டெப்பும் கார்டிசெப்ஸோட மிலிட்டரிஸ் தான். இது அடுத்த கட்ட பரிமாணம். நாலாவதா இருக்கிறது கார்டிசெப்ஸ் ஓஃபியோ குளோசோய்டஸ். மக்களே, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்டிசெப்ஸ் இருதய பிரச்சனையை குணப்படுத்தும், புற்றுநோய் செல்கள் வளர்றதை தடுக்கும், நீரிழிவு நோயை கூட இந்த டைப் டூல இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பிரச்சனையை கூட சமாளிக்கும், அது இதுன்னு பல விஷயங்கள் இப்ப கூற்றுகளா முன்வைக்கப்பட்டு இருக்குல்ல. எதுக்காக இது சார்ந்த ஆய்வு பெருசா பண்ணக்கூடாது? ஏன்னா யார் இது போல கிளப்பி விடுறாங்கன்றது முக்கியம் இல்லை, ஆனா கிளப்பப்படுற விஷயம் இருக்குல்ல, அதுல உண்மைத்தன்மை எந்த அளவா இருக்கு. ஒரு வேளை இந்த கார்டிசெப்ஸ் மட்டும் நம்ம முதல்ல லிஸ்ட் போட்ட மாதிரி அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அரிய மருந்தா இருந்துச்சுன்னா எவ்வளவு பேர் குணம் பெறுவாங்க. புரியுது, மார்க்கெட்டுக்கு கொண்டு வரது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. பின்னாடி பல விஷயங்கள் பல அரசியல்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு வேளை இதுல மருத்துவ குணம் இருந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரப்பட்டா பல உயிர்கள் காப்பாற்றப்படலாம். நமக்கு தெரிஞ்சு இப்ப கார்டிசெப்ஸை பத்தி சந்தேகம் வந்திருக்கு. இது மாதிரி இன்னும் எவ்வளவு மூலிகைகள் இருக்கும். இந்த மூலிகை வைத்தியத்தோட அருமை அப்படின்றது நமக்கு இவ்வளவு வருஷமா தெரியாம தான் இருக்கு. ஏன்னா மூலிகைகளை கண்டுபிடிக்க முடியல, எந்த மூலிகை எதுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஆனா என்னோட சிற்றறிவுக்கு எட்டினபடி பாத்தீங்கன்னா எல்லா நோய் காரணிகளையும் தீர்க்க வல்ல மூலிகைகள் கண்டிப்பா இந்த பூமியில இருக்கணும். ஆனா அதை தேடி கண்டுபிடிச்சு அது சார்ந்த ஆய்வை மேற்கொண்டு எந்த நோய்க்கு எதுன்னு சொல்லி பிரிக்கிறது தான் பெரிய குழப்பமே வரும். ஏன்னா இவ்வளோ கொடுத்துருக்க நம்மளுக்கு இயற்கை, அதே இயற்கை நோய்களை ஆற்றக்கூடிய இப்பேற்பட்ட மூலிகைகளை கொடுக்காம இருந்திருக்கோம். ஸோ இதை பத்தி விரிவான ஆய்வை பண்ணா புதிய ஃபைண்டிங்ஸ் ஏதாவது முன்வைக்கப்படலாம். அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமா கூட அமையலாம். நோயற்ற சமுதாயமா மேபி அது மாற்றப்படலாம். ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சீனர்கள்லாம் இந்திய எல்லைக்குள்ள நுழையறதுக்கு, அதுவும் குறிப்பா இமயமலை சார்ந்த பகுதிகளை நுழையறதுக்கு இந்த கார்டிசெப்ஸ் தான் காரணமா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல இந்த கார்டிசெப்ஸ் வளம் அப்படின்றது நம்ம எல்லைக்குள்ள எந்த அளவா இருக்கு, அந்த வளம் அப்படியே இருக்கா இல்ல கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா, இதை பத்தின விரிவான ஒரு விஷயமும் உறுதிப்படுத்தப்படணும். எந்த ஒரு விஷயத்தையும் உறுதிப்படுத்தணும்னா ஆய்வுன்றது அவசியமான ஒண்ணு. அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் எடுக்கப்படும். முதல்ல ஆய்வை பெருசா பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷன் சார்ந்து யோசிக்கலாம். இந்த ரெண்டு பரிந்துரைகளை பொது நலன் சார்ந்து தான் முன் வச்சிருக்கோம். பார்க்கலாம் கவர்மெண்ட் காதுகளுக்கு இது எட்டுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.